திரு கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம். தாமரை குளம். தன்னை பற்றி பேசுகிறார்கள் என்பது காதில் விழுந்ததும் பரஞ்சோதி அவர்கள் இருந்த பக்கம் திரும்பி பார்த்தான். அதே சமயத்தில் புத்த பிட்சு, என்னுடைய சீடன் இல்லை ஆயனரே, தங்களுடைய சீடனாக ஆகப் போகிறவன். பரஞ்சோதி, இங்கே வா என்றார். அவர்கள் அருகில் அவன் நெருங்கி வந்தான். அப்போதுதான் அவனை நன்றாக கவனித்த ஆயனர் வியப்புடன், யார் இந்த பிள்ளை? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கிறது என்றார். அப்பா, உங்களுக்கு தெரியவில்லையா? அன்றைய தினம் யானையின் மேல் வேலை எறிந்தாரே அவர்தான் என்று உற்சாகத்துடன் கூறினாள் சிவகாமி. பரஞ்சோதி நன்றி அறிதலுடன் சிவகாமியை ஒரு கணம் ஏறிட்டு பார்த்தான். ஆயனரின் முகத்தில் ஆச்சரியம் கலந்த ஆர்வம் பொங்கியது. என்ன, அந்த வீர வாலிபனா இவன்? என்ன லாவகமாய் வேலை எறிந்தான்! மாமல்லர் கூட அதிசயிக்கும்படி. இவனுக்கு எந்த ஊர்? இத்தனை நாளும் எங்கே இருந்தான்? தங்களை எப்போது சந்தித்தான் என்று சரமாரியாக ஆயனர் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். சாதாரணமாக ஆயனர் தாம் ஈடுபட்டுள்ள கலைகளின் விஷயத்தை தவிர வேறெதிலும் இவ்வளவு ஆர்வம் காட்டி பேசுவதே இல்லை. சித்தர்வாசமலைக்கு போய் திரும்பும்போது இந்த பிள்ளையை வழியில் பார்த்தேன் என்று பிக்ஷு ஆரம்பிப்பதற்குள் ஆயனர் பரஞ்சோதியை மறந்துவிட்டார். ஆகா, அடிகள் சித்தர்மலைக்கா போயிருந்தீர்கள்? அங்கே உள்ள சிற்ப அதிசயங்களை பார்த்தீர்களா என்றார். பார்த்தேன் ஆயனரே, அதை பற்றி அப்புறம் சொல்லுகிறேன். வரும் வழியில் சாலை ஓரத்தில் இந்த பிள்ளை படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். இவனை ஒரு பெரிய நாகசர்பம் கட்டி கொண்டு இருந்தது. என்னுடைய கொல்லா விரதத்தை கூட கைவிட்டுவிட்டு அதை கொன்று இவனை காப்பாற்றினேன். இது நல்ல வேடிக்கை. தங்கள் திருநாமம் நாகநந்தி. இவனை நாகம் தீண்டாமல் தாங்கள் காப்பாற்றியிருக்கிறீர்கள். இவன் எங்களை நாகம் கொல்லாமல் காப்பாற்றினான். ஆஹா என்று ஆயனர் சிரித்தார். நாகம் என்பது சர்ப்பத்துக்கும் யானைக்கும் பெயரானபடியால் ஆயனருக்கு மேற்படி சிலேடை பொருத்தம் மிக வினோதமளித்தது. புத்த பிக்ஷு, இவனை நான் காப்பாற்றியதால் பல காரியங்களுக்கு சாதகமாக ஆயிற்று. தங்களுக்கு இவன் ஓலை கொண்டு வந்திருக்கிறான். ஓலையா? யாரிடமிருந்து? திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடமிருந்து. அவருடைய மருமகன் இவன். ஆயனர் ஆர்வத்துடன் எழுந்து, என் அருமை சிநேகிதரின் மருமகனா நீ? உன் பெயர் என்ன தம்பி என்று கேட்டுக்கொண்டே அவனை தழுவிக்கொண்டார். பின் ஓலை எங்கே என்று கேட்டார். பரஞ்சோதி நாகநந்தியை நோக்கினான். அவர், ஆயனரே, ஓலை காணாமல் போய்விட்டபடியால் வாலிபன் இங்கு வருவதற்கே தயங்கினான். அதற்காகவே இவனை நான் அழைத்து கொண்டு வந்தேன். இவனுடைய மாமன் தங்களுக்கும் நாவுக்கரசருக்கும் ஓலைகள் கொடுத்திருந்தாராம். அந்த ஓலைகளை மூட்டைக்குள் கட்டி வைத்திருந்தானாம். அன்றிரவு யானை மேல் வேலேறிந்த இடத்தில் மூட்டை காணாமல் போய்விட்டது என்று கூறி நிறுத்தினார். அப்பொழுது ஆயனர், ஆம் ஆம், யானை நின்ற இடத்தில் ஒரு மூட்டை கிடந்தது. அதை நான் எடுத்து வந்தேன். ஆனால் மறுநாள் கோட்டை காவலர் தலைவர் ஆள் அனுப்பி அதை வாங்கி கொண்டு போய்விட்டார். போனால் போகட்டும், என் அருமை நண்பரின் மருமகன் என்று சொன்னால் போதாதா? ஓலை வேறு வேண்டுமா? சிவகாமி, நம்மை பெரும் விபத்திலிருந்து காப்பாற்றிய வீரப்பிள்ளை இவன்தான். இவனுக்கு உன்னுடைய நன்றியை தெரியப்படுத்து என்றார்.
சிவகாமி பரஞ்சோதியை பார்த்த வண்ணம், இவருக்கு நான் நன்றி செலுத்தப் போவதில்லை. இவரை யார் வீதிக்கு குறுக்கே வந்து வேலை எறிய சொன்னது? இவர் பாட்டுக்கு இவர் காரியத்தை போத்து கொண்டு போவதுதானே என்றாள். சிவகாமியின் இந்த கடுஞ்சொல்லால் கேட்டுக்கொண்டிருந்த மூன்று பேரையும் சிறிது திடுக்கிட்டனர். நாகநந்தி ஆயனரை பார்த்து, உங்கள் குமரிக்கு ஏதாவது உடம்பு குணமில்லையா என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை சுவாமி. அன்று அரங்கேற்றம் நடுவில் தடைப்பட்டதிலிருந்து அவளுக்கு உற்சாக குறைவு ஏற்பட்டிருக்கிறது. அது ஏதோ அபசகனம் என்று நினைக்கிறாள். சிவகாமி, நீ உன் அத்தையிடம் போய் அதிதிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்மா என்றார். ஆகட்டும் அப்பா என்று சொல்லிவிட்டு சிவகாமி அந்த வீட்டின் பின்கட்டை நோக்கி சென்றாள். மண்டபத்தின் பின்வாயில்படியே அவள் தாண்டி கொண்டிருந்த பொழுது புத்த பிக்ஷு பின்வருமாறு பரிகாச குரலில் சொன்னது அவள் காதில் லேசாக விழுந்தது. உம்முடைய குமரியை தாங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும் ஆயனரே. சாதாரணமாக இளம் பெண்கள் உயிரின் மேல் வெறுப்பு கொண்டார்கள் என்றால் அதற்கு காரணம் காமதேவனுடைய புஷ்பபானங்களாகத்தான் இருக்கும் என்பது உனக்கு தெரியாதா? சிவகாமி தனக்குள், இந்த புத்த பிக்ஷு பொல்லாதவர், நெஞ்சிலும் நாவிலும் நஞ்சு உடையவர், இவருக்கு அப்பாவுடன் எப்படி சிநேகம் வேண்டியிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டாள். இரண்டாம் கட்டுக்குள் அவள் நுழைந்ததும் அங்கே கலகலவென்று சடசடவென்றும் விதவிதமான சப்தங்கள் ஏக காலத்தில் உண்டாகின. பச்சை கிளிகளும் பஞ்சவர்ண கிளிகளும் அக்கா அக்கா என்று கூவின. நாகண்ணவாய் பட்சிகள் கீக்கி என்றன. புறாக்கள் சடசடவென்றும் சிறகுகளை அடித்து கொண்டன. முற்றத்து கூரை அருகே இருந்த மான்குட்டி மட்டும் சப்தம் ஏதும் செய்யாமல் அவள் அருகில் முகத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு வந்து நின்றது. இந்த பட்சிகள் மிருகங்கள் எல்லாம் சிவகாமி விளையாடி பொழுது போக்குவதற்கும் ஆயனரின் சிற்ப சித்திர வேலைகளுக்காகவும் இரண்டாவது கட்டில் வளர்க்கப்பட்டு வந்தன. அவள் பிரவேசித்ததும் அவை போட்ட சத்தத்தை கேட்டு, பேசாமல் இருங்கள், தலைவேதனை என்று அதட்டினாள். உடனே அங்கு அதிசயமான நிசப்தம் உண்டாயிற்று. அவள் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, இன்றைக்கு ரதியைத்தான் அழைத்து போக வேண்டும், ரதிதான் சத்தம் போடாமல் வருவாள், வா என்று கூறிவிட்டு மேலே சென்ற பொழுது மான்குட்டி மட்டும் அவளை தொடர்ந்து சென்றது. மற்ற பட்சிகள் மௌனமாய் இருந்த போதிலும் தலையை சாய்த்து கொண்டு பலவித கோணங்கள் செய்து கொண்டு ரதியை பொறாம ததும்பிய கண்களால் நோக்கின. இரண்டாம் கட்டை தாண்டியதும் மூன்றாம் கட்டும் ஒன்று இருந்தது. அது சமையல் கட்டு என்பது அங்கு வந்த புகையிலும் அடுப்பிலிருந்து வந்த பல வகை உணவு பதார்த்தங்களின் நறுமணங்களில் இருந்தும் தெரிய வந்தது. தாழ்வாரத்தில் நின்றபடியே அத்தையே என்று கூப்பிட்டாள் சிவகாமி. என்ன குழந்தாய் என்று கேட்டுக்கொண்டே ஒரு மூதாட்டி சமையலறை வாசலில் தோன்றினாள். அதிதிகள் 2 பேர் வந்திருக்கிறார்கள். முன்பொரு தடவை வந்தாரே கடுவன் போன்ற முகத்துடன் ஒரு புத்த பிட்சு, அவர் வந்திருக்கிறார் என்றாள் சிவகாமி. பெரியவர்களை பற்றி இப்படியெல்லாம் சொல்லாதே கண்ணி, நீ எங்கே கிளம்புகிறாய் ரதியையும் அழைத்து கொண்டு என்று அவள் கேட்டாள். அப்பாவும் அந்த பிக்ஷுவும் ஏதோ தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது முடிகின்றவரை நான் தாமரை குளத்துக்கு போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சிவகாமி சமையல் கட்டை தாண்டி சென்று வீட்டின் கொல்லைப்புறத்தை அடைந்தாள். கொல்லைப்புறத்தில் வீட்டைச் சேர்ந்தாற் போல் மல்லிகை, முல்லை, அலரி, பாரிஜாதம், சம்பங்கி முதலிய பூச்செடிகளும் கொடிகளும் காணப்பட்டன. அவற்றையெல்லாம் தாண்டி மரங்கள் அடர்ந்த வனப்பிரதேசத்துக்குள்ளே சிவகாமி பிரவேசித்தாள். அந்த காட்டில் நடக்கும்போது அவள் ரதியிடம் பின்வருமாறு சொல்லிக்கொண்டே போனாள். என்ன ரதி, அப்பாவுக்கு என் அரங்கேற்றத்தின் போது இரண்டே இரண்டு பேர் வரவில்லை என்றுதான் வருத்தமாம். இந்த புத்த பிக்ஷு வந்து என் அரங்கேற்றத்தை பார்க்கவில்லை என்று வருத்தம் என்ன வந்தது? யாருடைய பாராட்டுதலை பெறுவதற்காக நான் இரவு பகலாக படாத பாடுபட்டு இந்த நிருத்திய கலையை பயின்றேனோ அவர் அன்றைக்கு வரவில்லை. இந்த பெரிய பல்லவ ராஜ்யத்துக்குள்ளே யார் மகா ரசிகரோ அப்பேற்பட்டவர் வரவில்லை. 7 வருடங்களுக்கு முன் நான் உன்னை போல் சிறு குழந்தையாய் இருந்த காலத்தில் எவர் என்னுடன் கைகோர்த்து நின்று தாமும் நடனமாடுவேன் என்று பிடிவாதம் பிடித்தாரோ, தமக்கு நடனக்கலை சொல்லுக்கும்படி எவர் என் மோவாய்க்கட்டையை பிடித்து கொண்டு கெஞ்சினாரோ அவர் வரவில்லை. ரதி, நீயே சொல்லு, ஆண் பிள்ளைகளைப் போல் பொல்லாதவர்கள் இந்த உலகத்தில் உண்டா? ரதி பாவம், சிவகாமி தன்னிடம் சொல்லிக் கொண்டு வந்த விஷயங்களில் முக்கியத்துவத்தை கொஞ்சம் கூட அறிந்து கொள்ளாமல் ஆங்காங்கு தரையில் காணப்பட்ட அருகம்புல்லின் நுனியை கடித்து கொண்டும் மென்று கொண்டும் வந்தது. அரை நாழிகை நேரம் அவர்கள் காட்டுக்குள் நடந்து வந்த பிறகு கொஞ்சம் இடைவெளி காணப்பட்டது. அதில் ஒரு அழகிய தடாகம் இருந்தது. அதில் தாமரை, செழுங்கழுநீர், நீலோத்பலம் முதலிய மலர்கள் செழித்து வளர்ந்திருந்தன. சிவகாமி இந்த குளத்தில் இறங்கி நீர்க்கரை ஓரமாக நின்று தண்ணீரில் தன்னுடைய நிழலை பார்த்த வண்ணமே பேசினாள். ரதி, இதை பார், அவர் மட்டும் இனிமேல் எப்பொழுதாவது வரட்டும், நான் முகம் கொடுத்து பேசப்போவதே இல்லை. போதும் உம்முடைய சிநேகிதம், போய்விட்டு வாரும் என்று கண்டிப்பாக சொல்லுகிறேனா இல்லையா பார் என்று சொல்லிய வண்ணம் அதற்கேற்றபடியே அபிநயமும் பிடித்தாள். சிவகாமி குளக்கரையில் வந்து நின்ற சிறிது நேரத்துக்கெல்லாம் காட்டில் சற்று தூரத்தில் ஒரு உயர்ந்த ஜாதி குதிரை வந்து நின்று அதன் மேல் வீற்றிருந்த வீரன் சத்தம் செய்யாமல் குதிரை மேலிருந்து இறங்கி தடாகத்தை நோக்கி வந்திருந்தான். ரதியின் தூது. குதிரை வந்த சப்தம் சிவகாமியின் செவியில் விழுந்தது. குதிரை நின்றதையும் அதன் மேல் வந்த வீரன் இறங்கி தன்னை நோக்கி நடந்து வருவதையும் அவள் உணர்ந்தாள். வருகிறது இன்னாதாம் என்று அவளுக்கு நெஞ்சு உணர்த்தியது. இருந்தாலும் திரும்பி பார்த்து சந்தேகம் தீர வேண்டும் என்கிற ஆவல் அளவலாமல் எழுந்தது. அதை பலவந்தமாக அடக்கி கொண்டு சிலையைப் போல் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள். குமார சக்கரவர்த்தி மாமல்ல நரசிம்மர் கையில் பிடித்த வேலுடன் வந்து சிவகாமியின் அருகில் குளக்கரை படியில் நின்றார். குளத்தில் தெரிந்த நீரில் சிவகாமியின் உருவ பக்கத்தில் நரசிம்மரின் உருவமும் புலப்பட்டது. அப்போதும் சிவகாமி அவரை திரும்பி பார்க்கவில்லை. வீர சௌந்தரியம் குடிகொண்டு தேஜசுடன் விளங்கிய நரசிம்மன் நவ யவ்வனம் முகத்தில் லேசாக புன்னகை அரும்பியது. அவரும் சிவகாமியை நேராக பார்க்காமல் தண்ணீரில் பிரதிபலித்த அவளுடைய முழுமதி முகத்தையே உற்று நோக்கினார். சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டு அவளுக்கு இன்னொரு பக்கத்தில் நின்ற மான்குட்டியை பார்த்து, ரதி, இவர் யார், எதற்காக இங்கு வந்தார் என்று கேள் என்றார். இதை கேட்ட நரசிம்மரின் முகத்தில் புன்னகை மறைந்தது. புருவங்கள் நெறிந்தன. அவரும் ரதியை பார்த்து, ரதி, உன் எஜமானி பரதகண்டத்திலேயே இணையற்ற பரதகலார அணி ஆகிவிட்டாள் அல்லவா? பழைய சிநேகத்தை எல்லாம் நினைவு வைத்திருக்க முடியுமா? இவர் யார் என்று கேட்கத்தான் தோன்றும். இது ஒன்றும் எனக்கு ஆச்சரியமில்லை ரதி என்றார். சிவகாமி ஆத்திரம் நிறைந்த குரலில், ரதி, ஆச்சரியத்தையே அறியாதவரான சக்கரவர்த்தியின் திருக்குமாரருக்கு என்னுடைய 1000 கோடி நமஸ்காரத்தை சொல்லிவிட்டு இதையும் சேர்த்து சொல். அவரோ பூமண்டலாதிபதியின் புலவர். தேச தேசங்களின் ராஜராஜாக்கள் எல்லாம் தம் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கப்பெற்ற பிரபு. அப்படிப்பட்டவருக்கும் இந்த ஏழை சிற்பியின் மகளுக்கும் சிநேகம் எப்படி சாத்தியமாகும்? அந்த எட்டாத பழத்துக்கு ஆசைப்பட்டது என்னுடைய அறிவீனம்தான் என்பதை உணர்ந்து கொண்டேன் ரதி. மாமல்லர் பரிகாசம் தொனித்த குரலில் சொன்னார், ரதி, உன் எஜமானிக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்து. பரத சாஸ்திர பண்டிதையான சிவகாமி தேவி இப்பொழுது ஆடரங்கத்தில் இருக்கவில்லை, அபிநயமும் பிடிக்கவில்லை. நிறுத்தம், நிருத்தியம், ஹஸ்தம், அபிநயம் ஆகியவற்றை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடன் காபாலிகமாக பேசச் சொல்லு என்றார். இயற்கையிலேயே சிதறியோடிய சிவகாமியின் கண்கள் இப்பொழுது கோபத்தில் கோவைப்பழம் போல் சிவந்தன. ஆம் ரதி, ஆம், நான் நடன அரங்கத்தில் நடிக்கும் நாடகக்காரிதான். காஞ்சி சக்கரவர்த்தியின் திருக்குமாரர் எங்கே? ஆயன சிற்பியின் மகள் எங்கே? மாமல்லரின் அருளை பெறுவதற்கு அரண்மனையிலும் அந்த புறங்களிலும் வளரும் எத்தனையோ ராஜகுமாரிகள் தவம் கிடக்கிறார்கள். அரங்க மேடையில் ஏறி ஆடும் இந்த ஏழை பெண்ணின் ஞாபகம் அவருக்கு எப்படி இருக்கும் என்று அவள் சொன்ன பொழுது அவளுடைய குரல் தழுதழுத்தது. கண்களில் நீர் துளித்தது. நரசிம்மவர்மர் மனம் கனிந்தவராய் அன்பு ததும்பிய குரலில், சிவகாமி, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாய்? இந்த பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு நான் உண்மையில் தலைவனாகும் பொழுது அரங்க மேடையில் சதங்கை ஒலிக்க ஆடும் உன் அழகிய பாதங்களுக்கு அந்த பதவியை அர்ப்பணம் செய்வேன். என் உள்ளம் உனக்கு தெரியாதா என்றார். இதனாலும் சிவகாமியின் மனம் மாறவில்லை. மீண்டும் அவள் மான்குட்டியையே பார்த்தவளாய், ரதி, கதைகளிலும் காவியங்களிலும் புருஷர்களுடைய நயவஞ்சகத்தை பற்றி எவ்வளவோ கேட்டறிந்திருக்கிறேன். ஆனால் அவர்களில் யாரும் காஞ்சி குமார சக்கரவர்த்திற்கு இணையாக மாட்டார்கள் என்றாள். நரசிம்மவர்மருக்கு இப்பொழுது உண்மையாகவே கோபம் வந்தது. அவருடைய புருவங்களின் நெருப்பிலிருந்து தெரிந்தது. சிவகாமி, ஏன் இன்றைக்கு இந்த விதம் மாறிப்போயிருக்கிறாய்? எவ்வளவோ ஆசையுடன் தான் நான் உன்னை தேடி வந்தேன். எவ்வளவோ விஷயங்கள் பேசவும் எண்ணி இருந்தேன். நான் வந்ததே உனக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றுகின்றது. இதோ போகிறேன் என்று ஒரு அடி எடுத்து வைத்தார். அப்பொழுது சிவகாமி விம்மிய குரலில், ரதி, அவர் போகிறதா இருந்தால் போகட்டும், ஆனால் குற்றத்தை என் பெயரில் சுமத்தி விட்டு போக வேண்டாம் என்று சொல்லு என்றாள். நரசிம்மல் அடிமேல் அடியெடுத்து வைக்காமல் நின்று, நான் என்னதான் குற்றம் செய்துவிட்டேன்? அதை சொல்லிவிட்டு கோபித்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும் என்றார்.
சிவகாமி பெண் சிங்கத்தைப் போல் கம்பீரமாக அவரை திரும்பி பார்த்து, என்னுடைய நடனக்கலையை பற்றி எப்படியெல்லாம் பாராட்டி பேசினீர்கள், எவ்வளவெல்லாம் முகஸ்துதி செய்தீர்கள், அப்படியெல்லாம் பேசிவிட்டு என் அரங்கேற்றத்துக்கு வராமல் இருந்தீர்கள் என்று கண்களில் கனல் பறக்க கேட்டாள். நரசிம்மர் கலகலவென்று சிரித்து, இதை முன்னமேயே கேட்டிருக்க கூடாதா? நான் அரங்கேற்றத்துக்கு வரவில்லை என்று உனக்கு யார் சொன்னது? மேல் உப்பரியில் என் தாய்மார்களோடு உட்கார்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அவர்களுக்கு பரதசாஸ்திர நுட்பங்களை பற்றி அவ்வப்பொழுது எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் சபையில் நேரில் வந்து உட்கார்ந்தால் ஒருவேளை உன் ஆட்டத்துக்கு பங்கம் விளையுமோ என்று பயந்தேன். அதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டமா என்று கேட்டபொழுது சிவகாமியின் முகத்தில் அதுவரை காணப்படாத மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் தோன்றின. நரசிம்மரை ஆர்வத்துடன் நோக்கி, இதை ஏன் முன்னமே நீங்கள் சொல்லவில்லை என்று கேட்டாள். சொல்லுவதற்கு நீ இடம் கொடுத்தால்தானே, இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டி இருக்கிறது. உன்னுடைய சிம்மாசனத்தில் உட்கார்ந்து பேசலாம் வா என்று கூறி நரசிம்மர் குளக்கரையில் மரத்தடியில் அமைந்திருந்த பலகையை பார்த்தவாறு சிவகாமியின் கரத்தை பிடித்து அழைத்து போக எத்தனித்தார். சிவகாமியோ அவர் பிடித்த கையை சட்டென்று இழுத்து கொண்டு மானைப்போல் துள்ளி கரை மீது ஏறினாள். அவர் இருவரும் போய் மரத்தடியில் போட்டிருந்த பலகையில் உட்கார்ந்ததை ரதி தலை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. இனி நம்முடைய தூது இவர்களுக்கு தேவையில்லை என்பதை தெரிந்து கொண்டது போல் அது குளத்துக்கு ஓரமாக கருகருவென்று வளர்ந்திருந்த பசும்புல்லை மேயச் சென்று விட்டது. 16ஆம் அத்தியாயம். பலகையில் உட்கார்ந்த பிறகும் சிவகாமி வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டிருப்பதை பார்த்த நரசிம்மர், இன்னும் என்ன கோபம் சிவகாமி? இப்படி நீ பிடிவாதம் பிடிக்கும் பட்சத்தில் என்னிடம் உனக்கு பிரியமில்லை என்றுதான் எண்ணிக்கொள்வேன் என்றார். சிவகாமி உடனேயே திரும்பி நரசிம்மரின் முகத்தை ஏறிட்டு பார்த்துவிட்டு, உங்களுக்கு மட்டும் என்னிடம் பிரியம் இருக்கிறதா? இருந்தால் இந்த 3 நாளாக என்னுடன் ஞாபகமில்லாமல் போனதேன் என்று கேட்டாள். 3 தினங்களாக நானும் உன்னை பார்க்க வர வேண்டும் என்று துடித்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் முக்கியமான இராஜாங்க வேலைகள் குறுக்கிட்டு விட்டன. அன்றைக்கு உன்னுடைய அரங்கேற்றத்தை நடுவில் முடிக்கும்படி நேர்ந்தது ஏன் என்று உனக்கு தெரியாதா? பல்லவ சாம்ராஜ்யத்தில் பல வருஷங்களாக இல்லாத பெரிய யுத்தம் வந்திருக்கிறது. இந்த விதம் நரசிம்மர் சொல்லி வந்தபோது சிவகாமி குறுக்கிட்டு, நானும் கேள்விப்பட்டேன். யுத்தம் வந்துவிட்டதே என்று நினைத்த உடனே கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களாக்கும் என்றாள். கவலையா? ஒரு நாளும் இல்லை சிவகாமி. பல்லவ குலத்தில் பிறந்தவர்கள் யுத்தம் வந்துவிட்டதே என்று கவலைப்பட மாட்டார்கள், குதூகலப்படுவார்கள். என் பாட்டனார் சிம்மவிஷ்ணு மகாராஜாவின் காலத்திலிருந்து பல்லவ ராம்ராஜ்யத்தில் யுத்தம் நேரவில்லை. பல்லவ சேனா வீரர்கள் கையில் வேல்களும் வாள்களும் துருப்பிடித்திருந்தன. இப்பொழுது அவற்றுக்கெல்லாம் வேலை வந்திருக்கிறது. போர்க்களத்தில் ஆயிரக்கணக்கில் மின்னிப்பாயும் வேல்களையும் வாள்களையும் கண்டு பயப்படுகின்றவன் நான் அல்ல. ஆனால் உன்னுடைய கரிய விழிகளிலிருந்து கிளம்பி பாயும் வாள்களையும் வேல்களையும் கண்டுதான் அஞ்சுகின்றேன். சிவகாமி தன்னை மீறி வந்த புன்முறுவலை அடக்கிக் கொள்ள முடியாதவளாய், புருஷர்களே இப்படித்தான் போலிருக்கிறது. சாதுரியமாயும் சக்கரவட்டமாயும் பேசி உண்மையை மறைக்க பார்ப்பார்கள் என்று முணுமுணுத்தாள். ஆனாலும் அந்த வார்த்தைகள் நரசிம்மரின் காதில் விழாமல் போகவில்லை. பழிமேல் பழியாக சுமத்தி கொண்டே இருக்கிறாயே, எந்த உண்மையை நான் மறைக்க பார்த்தேன்? மாமல்லர் கேட்டார். பின்னே நீங்கள் யுத்தத்துக்கு பயப்படுகிறவர் என்று நான் சொன்னேனா? நீங்கள் வீராதி வீரர், சிம்மவிஷ்ணு மகாராஜாவின் பேரர், மகேந்திர சக்கரவர்த்தியின் குமாரர் என்பதெல்லாம் எனக்கு தெரியாதா? இந்த யுத்தம் வந்ததால் திருமணம் தடைப்பட்டு விட்டதே, அதை பற்றி கவலைப்படுகிறீர்களுக்கும் என்றுதான் சொன்னேன். இவ்விதம் சிவகாமி கூறிய போது அவருடைய முகத்தில் நாணத்துடன் கோபமும் போராடியது. நரசிம்மர் வியப்புடன், சிவகாமி, என்ன சொல்லுகிறாய்? திருமணம் தடைப்பட்டு விட்டதா? யாருடைய திருமணம் என்று கேட்டார். ஓஹோ, உங்களுக்கு தெரியவே தெரியாதது போல் இருக்கிறது. சொல்லட்டுமா? காஞ்சி மாநகரத்தில் மகாராஜாதி ராஜ திரிபுவன சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவர் இருக்கிறாரோ இல்லையோ, அந்த சக்கரவர்த்திக்கு தேசமெல்லாம் புகழ்பெற்ற மாமல்லர் என்று ஒரு திருக்குமரர் உண்டு. அந்த குமார சக்கரவர்த்திக்கு திருமணம் பேசி வருவதற்காக மதுரைக்கும் வஞ்சிக்கும் இன்னும் வடதேசத்துக்கும் தூதர்களை அனுப்ப ஏற்பாடாகி இருந்ததாம். அப்பேற்பட்ட சமயத்தில் யாரோ ஒரு பொல்லாத அரசர் பல்லவ ராஜ்யத்திற்குள் படையெடுத்து வரவே கல்யாணத்தை தள்ளி போட வேண்டியதாகிவிட்டது. இதெல்லாம் தங்களுக்கு தெரியாதல்லவா என்றாள் சிவகாமி. நரசிம்மர் கலகலவென்று சிரித்துவிட்டு, இதற்குத்தானா இவ்வளவு பாடுபடுத்தினாய்? நான் கூட பயந்து போய்விட்டேன். உனக்குத்தான் ஒருவேளை ஆயனர் திருமணம் நிச்சயம் செய்து விட்டாரோ? அப்படி ஒன்றும் இல்லையே என்றார். சிவகாமி கண்களில் கபட குறும்பு தோன்ற அவரை பார்த்து, ஏன் இல்லை, என் தந்தை கூட அடிக்கடி என் கல்யாணத்தை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அவரிடம் சிற்ப வேலை கற்றுக்கொள்ளும் கெட்டிக்கார சீடப்பிள்ளை ஒருவரை பார்த்து என்னை மணம் செய்து கொடுக்கப் போகின்றாராம் என்றாள். ரொம்ப சந்தோஷம். உன் தந்தை நிஜமாகவே அப்படி சொன்னாரா? அவரை உடனே பார்த்து என்னுடைய நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறிய மறுமொழி சிவகாமியை திடுக்கிடச் செய்தது. அவள் தொடர்ந்து கலக்கமுற்ற குரலில், ஆனால் நான் அதற்கு சம்மதிக்கவில்லை. எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் புத்த பிக்ஷுனியாக போகின்றேன் என்று அப்பாவிடம் சொல்லிவிட்டேன். என்ன, நீயா புத்த பிக்ஷுனியாக போகிறாயா? ஆயனரின் மகளா இப்படி பேசுவது? சிவபெருமானும் திருமாலும் உனக்கு என்ன தீங்கை செய்தார்கள் சிவகாமி? நம் திருநாவுக்கரசர் பெருமாள் தேனினும் இனிய சைவ திருப்பாடல்களை நீ கேட்டிருக்கின்றாயா? குனித்த புருவமும் கோவை செவ்வாயும் என்ற தெய்வீக பாடலுக்கு அபிநயம் கூட பிடித்தாயே. அப்படி இருந்தும் புத்த பிக்ஷுனி ஆகின்றேன் என்று ஏன் சொல்லுகிறாய்? உன் மனதில் அது எப்படி உதித்தது என்று நரசிம்மர் சரமாரியாய் பொழிந்தார். எனக்கு சிவன் பேரிலும் திருமால் பேரிலும் வெறுப்பு ஒன்றுமில்லை. கல்யாணத்தின் பேரில்தான் வெறுப்பு. புத்த பிக்ஷுனியாகி நான் தேச யாத்திரை செய்யப் போகின்றேன் என்று சிவகாமி தலைகுனிந்த வண்ணம் கூறினாள். சிவகாமி, அந்த மாதிரி எண்ணமே உனக்கு தோன்றி இருக்கக்கூடாது. மகா மேதாவியான உன் தந்தையின் பேச்சை நீ தட்டலாமா? அவருடைய விருப்பப்படி அவருடைய சீடர்களில் மிகவும் கெட்டிக்காரன் எவனோ அவனை நீ மனம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும், நரசிம்மர் கடுமையான குரலில் சொன்னார். என்னை அந்த அசட்டு பிள்ளையின் கழுத்திலாவது கட்டிவிடுவதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு சிரத்தை? அரண்மனையில் பிறந்து வளர்ந்த அரசிளம் குமரியை நீங்கள் மணந்து கொள்வதை நான் குறுக்கே நின்று தடுக்கவில்லையே. அவளுடைய கண்களில் நீர் தளும்பி நின்றது. ஜாக்கிரதை சிவகாமி, அசட்டு பிள்ளை என்று யாரை சொன்னாய்? உன் தந்தையின் சீடர்களுள் ரொம்ப கெட்டிக்காரன் யார் என்பது உனக்கு தெரியாதா? ஆயனர் எத்தனையோ தடவை குமார சக்கரவர்த்திக்கு சிற்பக்கலை வருவது போல் வேறு யாருக்கும் வராது என்று சொன்னதில்லையா? ஆயனரின் சீடர்களில் மிகவும் கெட்டிக்காரனுக்கு உன்னை மணம் செய்து கொடுப்பதாயிருந்தால் எனக்குத்தானே கொடுக்க வேண்டும். அதற்காக உன் தந்தைக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா என்று நரசிம்மர் கூறிய பொழுது அவர் முகத்தில் குறும்பும் குதூகலமும் தாண்டவமாடின. சிவகாமி சட்டென்று பலகையிலிருந்து எழுந்து நின்றாள். பிரபு, இந்த ஏழை பெண்ணுக்கு ஏன் வீண் ஆசைகளை காட்டுகிறீர்கள் என்று கூறி மேலே பேச முடியாமல் விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். நரசிம்மர் அவளுடைய கரங்களை பிடித்து மறுபடியும் பலகையில் தம் அருகில் உட்கார வைத்து கொண்டு, சிவகாமி, என்னை நீ இன்னும் தெரிந்து கொள்ளவில்லையா? இப்படி நீ கண்ணீர் விடுவதை பார்க்கும் பொழுது என்று கூறுவதற்குள் சிவகாமி விம்மி கொண்டே, பிரபு, இது ஆனந்த கண்ணீர், துயனக் கண்ணீர் அல்ல என்று கூறினாள். Thanks for வாட்சிங்.